நண்பர்களே, எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைய கதை அந்த நபர்களுக்கானது, தங்கள் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய முடிவு செய்தவர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் மட்டுமே பெறுகிறார்கள் தோல்வி. பின்னர் அங்கே அவர்களை விட திறமையான ஒருவர் அவர்களின் விதியின் வரிகளை அழிக்கிறார் அவர்களின் கைகளில் இருந்து. எப்படி ஒரு கழிப்பறையில் தூங்கிய மனிதனானான் அமெரிக்காவின் பணக்காரர் என்பதை அறியலாம். கதை தொடங்குகிறது கிறிஸ் என்ற மனிதருடன். அவருடன் அவரது மகன் ஜானியும் இருக்கிறார். அவர் பகல் நேர பராமரிப்பில் செல்லப் போகிறார், ஏனெனில் அவரது மனைவி லிண்டாவும் வேலை செய்கிறார். மற்றும் அத்தகைய சூழ்நிலையில் ஜானியை கவனிப்பது கடினம். அவர் இன்னும் சிறியவர், எனவே அவரால் தன்னை கவனித்துக் கொள்ள முடியாது. இப்போது எல்லா வழிகளையும் அவர் வைத்திருக்கிறார். அவனுடைய அப்பாவிடம் சொல்லி பிறந்த நாள் இன்னும் சில வாரங்களில் வருகிறது மற்றும் அவர் செய்துள்ளார் அவருக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்ட விஷயங்களை கேட்ட பின் நான் செய்வேன் என்று அவர் அவளிடம் கூறுகிறார். அந்த பட்டியலை பார்க்க விரும்புகிறேன் மற்றும் விரும்புகிறேன், அதை முடிக்க விரும்புகிறேன். ஆனால் சில நேரங்களில் நாம் சில விஷயங்களை தியாகம் செய்ய வேண்டும். யார் தெரியும், இருக்கலாம். டே கேரில் விட்டுவிடுவதை விட உங்களுக்காக எழுதப்பட்ட ஒன்று. கிறிஸ் அவருக்காக வெளியே காத்திருக்கிறார். இதற்கிடையில் நாம் அவரது கையில் ஒரு சாதனப் பெட்டியை பார்க்கவும். உண்மையில் சில நாட்களுக்கு முன் மேம்பட்ட எக்ஸ்ரே இயந்திரம் வாங்கியுள்ளார். மொத்தமாக இது செய்கிறது அதிகம் செய்ய வேண்டாம். ஆனால் அதன் விலை சாதாரண எக்ஸ்ரே இயந்திரத்தை விட 3 மடங்கு அதிகம். இது மிக அதிகம். அதனால்தான் அவர் எல்லா இடங்களிலும் அலைந்து கொண்டிருக்கிறார். யாராவது அவருடைய இயந்திரத்தை வாங்கலாம். ஆனால் எந்த மருத்துவரும் அதற்கு ஏன் இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும்? ஆனால் இங்கே கிறிஸ் வேண்டும் ஒரு மாதத்தில் 2 இயந்திரங்களை எப்படி வேண்டுமானாலும் விற்கலாம். மற்றபடி அவளது வீட்டுச் செலவு, அவளுடைய குழந்தையின் கட்டணம் எல்லாம் நிறுத்தப்படும். மறுபுறம் லிண்டாவும் இரட்டை மாற்றங்களை செய்கிறார். அவள் இதனால் சோர்வடைகிறாள். அதனால்தான் அவள் வைத்திருக்கிறாள். ஒவ்வொரு நாளும் கிரீஸை தனது தோல்வியாக எண்ணி அவள் உதவியற்ற முறையில் புறக்கணிக்கிறாள். இப்போது ஒரு நாள் அவருடைய கோபம் அதிகமாகிறது. அவர்களின் வீட்டிற்கு ஒரு வரி அறிவிப்பு வரும்போது அதை பார்த்து லிண்டா கோபத்தால் சிவப்பு நிறமாக மாறுகிறார். மறுபுறம் கிறிஸ் வீடு திரும்பும்போது அவர் தனது இல்லை என்று பார்க்கிறார். பார்க்கிங் கார் அதன் காரணமாக சாலையை கடக்கிறது. கோபுரம் அவரை இழுக்கிறது. சரி என அவர் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் லிண்டா அவரை தாக்கத் தொடங்குகிறார். தி ஏழை மனிதன் நாள் முழுவதும் அலைந்தான். ஆனால் ஒருவரிடம் பணம் இல்லை என்றால் அவனிடம் இல்லை அவருக்கு உதவ ஒருவர். லிண்டா அவரிடம் வரி பற்றி கூறுகிறார். இன்று காலை வந்த அறிவிப்பு மற்றும் அவர் அதை நாளை செலுத்த வேண்டும். ஆனால் கிறிஸ் எப்போது மறுநாள் வந்து அவர் பில் கட்டவில்லை. அதை எப்படி நிரப்புவது? அவரிடம் பணமில்லை. அதனால்தான் தலைப்பை திரிக்க ஆரம்பித்தார் மற்றும் ஒரு கியூ பாக்ஸை தீர்க்கத் தொடங்கினார். அந்த நேரத்தில் புதிய புதிய சந்தையில் கிடைத்தது. அவர் மிக எளிதாக தீர்க்க பயன்படுத்தினார். மற்றும் அடுத்த நாள் அவர் போது தனது சாதனத்தை விற்க எடுத்து அவரது கண்கள் சிவப்பு நிற ஃபெராரி மீது விழுகின்றன. கீழே இறங்கியவரிடம் அவர் கேட்கிறார்.
நண்பா, நீ என்ன செய்கிறாய்? அவன் சிரித்தான். நான் ஒரு வங்கி பங்கு தரகர் என்று கூறுகிறார். அதற்கு அவர் பதில், நான் வேண்டும் என்று அவர் கூறுகிறார். இதை புரிந்து கொள்ள மீண்டும் கல்லூரிக்குச் செல்லுங்கள். ஏன் இருக்கிறது என்று பையன் சொல்கிறான். எல்லாவற்றிலும் படிக்க வேண்டிய அவசியமில்லை, சிலரால் முடியும். இப்போது திறமையுடன் மலைகளை வெட்டுங்கள். அவர் சென்ற பிறகு கிறிஸ் அந்த கட்டிடத்திலிருந்து வந்து அனைவரையும் பார்க்கிறார். அவர் தொடங்குகிறார், ஒரு மனிதனை மிகவும் கவனமாக பார்த்து சிறிது நேரம் அங்கே நிற்கிறது. அவருக்கு தெரியாது கடைசியாக எப்போது இப்படி ஒரு புன்னகையை பார்த்திருப்பான் அவரது முகத்தில், அவர் சிரிக்கும் விதம் என்று. அதனால்தான் இன்று அவர் தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவை எடுக்கிறார். அவர் சென்று லிண்டாவிடம் பங்கு தரகராக மாறுவதைப் பற்றி அதே விஷயத்தை சொல்கிறார். ஆனால் அவள் அவனை கேலி செய்து சொல்கிறாள், நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று கனவு காண்கிறீர்கள் பங்கு தரகராக, முதலில் வேலையை சரியாகச் செய்யுங்கள். ஆனால் கிராஸிடம் இருந்தது யோசித்தேன். அதனால்தான் மறுநாள் அவன் வேலைக்குச் செல்லும் போது அவர் தனது சாதனத்தை சில தெரு கலைஞர்களுக்கு அருகில் வைத்திருக்கிறார். அந்த கட்டிடத்தின் உள்ளே சென்று அங்கு என்ன வடிவங்கள் உள்ளன மற்றும் விஷயங்களை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறார். ஆனால் பின்னர் அவர் அவன் பின்னால் பார்க்கிறான். அதில் அவன் அதை பார்க்கிறான். சிலர் அவரது இயந்திரத்துடன் ஓடுகிறார்கள். பின்னர் கிறிஸ் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர்களுக்கு பின்னால் ஓட ஆரம்பிக்கிறது. அவர் வழியெல்லாம் செல்கிறார், ஆனால் அதனால் எந்த பயனும் இல்லை. பின்னர் அவர் ஓடிப்போய் வீட்டை அடைந்ததும் லிண்டா அவள் ஒரு இயந்திரத்தை தோற்கடித்ததாக உணர்கிறாள். அதனால் அவள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவளுடன் நன்றாக பேசுகிறாள். இப்போது அவள் விண்ணப்பத்தை நிரப்புகிறாள். எடுத்துக்கொண்டு மறுநாள் செல்கிறார். அலுவலகத்தில் தன் மூத்தவரை சந்திக்கிறார். ஆனால் அவர் அவ்வளவு அவசரத்தில் அவன் தன் வடிவத்தை ஒருவரிடம் கொடுக்கிறான் வேறு மற்றும் அங்கிருந்து வெளியேறுகிறது. ஆனால் ஒருவேளை அவர்கள் அவரை அழைப்பார்கள் என்று கிறிஸ் நம்பினார். இந்த நம்பிக்கையில் அவர்
அங்கிருந்து வெளியே வருவதற்கு காரணம். ஆனால் பின்னர் அவரது பார்வை அந்த மக்கள் மீது விழுகிறது. நபர் நேற்று அவரிடம் இருந்து அந்த இயந்திரத்தை திருடியவர் மிகவும் புத்திசாலித்தனமாக அவர்களை பின்தொடர்கிறார். மற்றும் இந்த நேரத்தில் அவர்களை பேருந்தில் பிடித்து ஒரு இயந்திரம் இழப்பு என்பது என் அர்த்தம் என்று கூறுகிறார். ஒரு மாத ரேஷன் வரவில்லை. சில பொருட்களை திருடுவதற்கு முன் சில நேரங்களில் கொஞ்சம் யோசியுங்கள். ஆனால் இப்போது இங்கே கிரீஸ் ஒரு பிரச்சனையில் இருக்கிறார். ஏனென்றால் இன்று அவனுடைய மனைவி அவனிடம் குறைந்தபட்சம் விற்கச் சொன்னாள் ஒரு இயந்திரம். ஆனால் அவர் போது வீட்டிற்கு திரும்பிய அவள் அவனிடம் இருப்பதை பார்க்கிறாள். அவர்கள் கவலைப்பட்ட இரண்டு இயந்திரங்கள் அவன் கையில். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் இப்போது அது ஆகிவிட்டது. இந்த வாதத்தை அவர் கேட்பது பொதுவான விஷயம். ஒவ்வொரு நாளும் அவர் வெளியில் இருந்து வந்து வீட்டில் அவமானப்படுகிறார் அவரது மகன் முன். எல்லாம் சிறிது குளிர்ந்ததும் அவர் அவரிடம் கேட்கிறார் அவரது பிறந்த நாளுக்கு அவரை வாழ்த்த மகள். அதன் பிறகு அவர் மீண்டும் லிண்டாவை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். ஆனாலும் இந்த மோசமான சூழ்நிலையில் அவளை ஆதரிப்பதற்கு பதிலாக அவள் அவனிடம் சொல்கிறாள். இப்போது அவன் சொல்வதை அவளால் நம்ப முடியாது.
அவர் என்ன செய்தாலும் இப்போது அவர் செய்ய ஒன்றுமில்லை. விரைவில் ஒரு மாதம் கழிகிறது, ஆனால் இப்போது வரை அவரிடம் உள்ளது. அந்த படிவத்திற்கு எந்த பதிலும் வரவில்லை. அதனால்தான் அவர் கட்டிடத்திற்கு வெளியே நின்று ஜேக்காக காத்திருக்கிறார். ஆனால் அவன் அவள் சொல்வதை கேட்கவில்லை. அவர் வெளியேறத் தொடங்குகிறார். அவர் அவசரமாக இருந்ததால். அதனால் கிரீஸ் தனது மூளையை பயன்படுத்தி அவனுடன் டாக்ஸியில் ஏறுகிறான். அவர் நியாயமானவர் என்று கூறுகிறார். அந்த திசையில் செல்கிறது. ஆனால் அது எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் ஜே தனது சொற்களை குறைத்து கிரீஸ் இருந்தார். கனசதுரத்தை தீர்ப்பதிலும் பெறுவதிலும் மும்முரம். இதனால் சோர்வடைந்த கிரீஸ் தனது கைகளிலிருந்து கனசதுரத்தை எடுக்கிறார் மற்றும் ஒரு சில நிமிடங்களில் அதை தீர்க்கிறது மற்றும் அவருக்கு கொடுக்கிறது. இது அவரை மிகவும் கவர்ந்தது. ஆனால் எதையும் முடியும் முன் நடக்கும். அவர் வீட்டிற்கு வருகிறார். அதனால தான் அவர் பெறுகிறார். கீழே இறங்கி வெளியேறுகிறார். பின்னர் கிறிஸ் உணர்ந்தார், அவர் கட்டணம் செலுத்தவில்லை. அதாவது இப்போது அவர் இந்த டாக்ஸிக்கான கட்டணத்தை செலுத்த வேண்டும், அவரிடம் இல்லாதது. அதனால்தான் ரேட் லைட்டில் டாக்ஸி நிற்கும்போது கிரீஸோட ஆரம்பிக்கிறது மற்றும் பணத்தை செலுத்தாமல் இருக்க ரயிலில் ஏறுகிறார். ஆனால் ஐயோ, அவரது இயந்திரம் வெளியே விடப்பட்டுள்ளது. அவர் முயற்சி செய்யவில்லை என்பதல்ல, ஆனால் எழுதியது இரவு வெகுநேரம் ஆகும்போது நடக்கும். அவர் லிண்டாவை அழைக்கிறார். தன் மகனை அழைத்துச் செல்ல தவறியதால் மன்னிப்பு கேட்கிறான். பகல் நேர பராமரிப்பில் இருந்து அவரை ஏற்படுத்துகிறது ஒரு ஷிப்ட் மிஸ். கிரீஸ் இருந்துள்ளார். இப்போது வரை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அவள் எப்போது ஜானியை அழைத்துச் செல்ல விரும்புகிறாள்? இந்த விஷயம் கிரீஸின் இதயத்தை தாக்கியது. எந்த மழை, எந்த வேலை, எல்லாவற்றையும் மறந்து விடுகிறான். அவன் வீட்டை நோக்கி ஓடுகிறான். ஆனால் அது மிகவும் தாமதமானது. அவள் ஜானியுடன் சென்றிருந்தாள். இதற்கிடையில் அவர் ஜெய்யின் பின்னால் இருந்தார். ஒரு அழைப்பு வருகிறது. அவர் நன்றாக இருக்கிறார், ஈர்க்கப்பட்டார் மற்றும் அவர் தனது செயலாளரின் எண்ணை எழுதச் சொன்னார். ஆனால் அந்த நேரத்தில் கிறிஸிடம் பேனா எதுவும் இல்லை. பின்னர் அவனிடம் அருகிலுள்ள கடைக்குச் சென்று பேப்பரில் எழுதுகிறார். அடுத்த நாள் அவர் நேராக ஜானியிடம் செல்கிறார். அவர் அங்கு அவர் லிண்டாவை சந்திக்கிறார். யாரை என்றால் என்று கோபமாக கூறுகிறார். நீங்கள் செல்ல விரும்புகிறீர்கள். பிறகு பரவாயில்லை, நீங்கள் செல்லலாம், ஆனால் ஜானி என்னுடன் இருப்பார். அதை கேட்ட அவள் கோபத்துடன் அங்கிருந்து கிளம்பினாள். அதன் பிறகு அவள் ஜானியிடம் சொல்கிறாள். வீட்டோடு வீட்டுக்கு வருகிறான். ஆனால் சிறிது நேரம் கழித்து மற்றொரு பிரச்சனை அவரது வீட்டு வாசலுக்கு வருகிறது. அதாவது வீட்டின் உரிமையாளர். இதனால் கடந்த 3 மாதங்களாக கிறிஸ் வாடகை செலுத்தவில்லை. அவர் வீட்டை காலி செய்யச் சொல்கிறான். ஆனால் அவன் அவருக்கு இன்னும் சில நாட்கள் அவகாசம் தருமாறும் அதற்குள் அவர் தருவார். மேலும் வீட்டிற்கு வண்ணம் தீட்டவும். இப்போது நில உரிமையாளர் இந்த ஒப்பந்தம் நல்லது என்று நினைக்கிறார். அதனால் அவர் ஒப்புக்கொள்கிறார். இதற்குப் பிறகு ஜானியை டே கேரில் இறக்கிய அடுத்த நாள் கிறிஸ் வீட்டிற்கு வர்ணம் பூச ஆரம்பிக்கிறார். ஆனால் நண்பர்களே, எப்பொழுது என்று சொல்கிறார்கள், மனிதனின் உயிர் ஆபத்தில் உள்ளது. அவரை யாராலும் காப்பாற்ற முடியாது.
நிலுவையின் போது போலீசார் அவரது வாயிலுக்கு வந்து அவரை கைது செய்தனர். ஏனெனில் அவர் நோ பார்க்கிங்கிற்கான சலான் செலுத்தவில்லை. அவர் அங்கு சென்றாலும் அவர் சலான் ஆனால் ரொக்கத்தை செலுத்த ஒப்புக்கொள்கிறார். கவுண்டர் காலை 9 மணிக்கு திறக்கப்படும். கிறிஸ் அதை கேட்டு ஆச்சரியப்படுகிறார். அவருக்கு இன்று 9:15 ஒரு நேர்காணல் உள்ளது. அவர் அதையே காவல்துறையிடம் சொல்ல முயற்சிக்கிறார். ஆனாலும் அவன் எங்கே? அவர்கள் அவனுடைய பேச்சை கேட்கப் போகிறார்கள். அவரை அங்கேயே உட்கார வைக்கவும். ஆனால் இந்த நேரத்தில் அவர் லிண்டாவை அழைத்து ஜானியை அழைத்து வரச் சொல்கிறான். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர் மிகவும் சிக்கலில் இருக்கிறார். சரி, இப்போது எப்படியோ கவுண்டர் திறக்கிறது மற்றும் சலான் செலுத்திய பிறகு கிரிஸ் வர்ணம் பூசப்பட்ட அதே உடையில் அவரது நேர்காணலுக்கு வருகிறார். அங்கு அவர் முதல் முறையாக பங்குதரகு உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். அவரிடம் இருந்தது இன்று வரை பார்த்ததில்லை.
சரி, நேர்காணல் தொடங்குகிறது மற்றும் முதல் கேள்வி அவரது உடையில் கேட்கப்படுகிறது. ஆனால் அதுதான். அவர் நேர்மையானவர் மற்றும் நான் வெளியில் அமர்ந்திருந்தேன் என்று அவர்களிடம் கூறுகிறார். எப்படியாவது நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். என் ஜோடிகளைப் பற்றி ஒரு நல்ல கதையை உருவாக்குங்கள். ஆனால் நான் பொய் சொல்லவில்லை. நோ பார்க்கிங்கிற்கு நான் சல்லான் செலுத்தவில்லை. அதனால்தான் நான் கைது செய்யப்பட்டேன். தலைவர் மார்ட்டின் இதைக் கேட்டு மிகவும் விரும்பினார். ஏனெனில் அவருக்கு சலான் போன்ற ஒரு விஷயம் மிகவும் அதிகம் சிறியது. ஆனால் கிறிஸ் சிரித்துவிட்டு, ஐயா, அது என்று கூறுகிறார், அனைவருக்கும் இல்லை. அதன் பிறகு அவர் தனது படிப்பை பற்றி கூறுகிறார் மற்றும் நின்று கொண்டிருந்தார் என்று கூறுகிறார். அவரது வகுப்பில் முதலில். அங்கு வகுப்பில் 12 குழந்தைகள் மட்டுமே இருந்தனர். எனவே முதல் இடம் எளிதான பணி அல்ல. இதுவரை ஒன்று கூட இல்லை. நேர்காணல் செய்பவர் அவர் செய்த எதையும் கவர்ந்தார். இது கிறிஸ் கூட தெரியும். அதனால்தான் அவர் தனது கடைசி உரையை நிகழ்த்துகிறார் மற்றும் அவர் கற்றுக்கொள்ள விரும்புகிறார் என்று கூறுகிறார். ஏனென்றால் அவர் வறுமையை பார்த்திருக்கிறார் அல்லது அவர் பார்த்திருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு அவரது குடும்பம் பிரிந்ததை பார்த்தார். அதற்காக கடந்த 12 வருடங்களாக தினமும் மனைவியால் அவமானப்படுத்தப்பட்டுள்ளார். ஆனால் இன்னும் நான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதேனும் இருந்தால் அவர் ஒரு நபர் என்ற கேள்விக்கு பதில் வரவில்லை என்றால் நேரடியாக மறுத்துவிடுவார். ஆனால் அவர் தனது பதிலை உருவாக்க முயற்சிக்க மாட்டார். பிறகு அவன் வார்த்தைகளை கேட்டு தலைவர் மார்ட்டின் அப்படியானால் என்று கேட்கிறார். உங்கள் நிறுவனத்தில் ஒரு நபர் அப்போது சட்டை மட்டும் அணிந்து நேர்காணலுக்கு வருகிறார். நீ ஏன் அவனை வேலைக்கு அமர்த்துகிறாய்? எனவே கிறிஸ் அவர் ஒரு நல்ல பேண்ட் அணிந்திருக்கலாம் என்று பதிலளித்தார். இதை கேட்டதும் அனைவரும் சிரிக்க ஆரம்பித்து விட்டனர் மற்றும் தலைவர் மார்ட்டின் அவரை தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் இது ஆரம்பம்தான். இன்னும் சில நாட்களில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். வீட்டுக்கு வந்ததும் பார்ப்பார். லிண்டா ஏற்கனவே இருக்கிறார். அவன் அவளிடம் எல்லாவற்றையும் சொல்கிறான். ஆனால் அவள் இன்னும் செய்கிறாள். அவனை தகுதியானவனாக கருதாமல் அவள்தான் என்று கூறுகிறான். தன் மகனை தன்னுடன் அழைத்துச் செல்கிறாள். ஆனால் கிறிஸ் அவ்வாறு செய்ய மறுக்கிறார். அவர் செய்வார். ஜானியை அவளுடன் வைத்துக்கொள். லிண்டா அழுது கொண்டே வீட்டை விட்டு ஓடுகிறான். இப்போது அடுத்த நாள் கிறிஸ் அவனுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு மலிவான ஹோட்டலில் வசிக்கச் செல்கிறான். ஏனெனில் அவரிடம் இன்னும் வாடகைக்கு பணம் இல்லை. ஒரு நாள் இருவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். தந்தை மற்றும் மகன் ஒன்றாக இருக்கிறார். இந்த நேரத்தில் ஜானிதான் ஒரு கைப்பந்து வீரராக விரும்புவதாக கூறுகிறார். அப்போது அவனுடைய அப்பா அவனால் முடியாது என்று கூறுகிறார். ஒருவராக ஆக அதன் காரணமாக அவர் கோபப்படுகிறார். உட்கார்ந்து பந்து வீசுகிறார். பிறகு கிரீஸ் அவனிடம் செல்கிறான்.
$1 மில்லியன் நான் கொடுக்கும் அறிவுரை அந்த மகனே, உன்னால் இந்த வேலையை செய்ய முடியாது என்று யாரிடமும் சொல்லாதே. ஆம், நான் என்று எல்லோரிடமும் சொல்லுங்கள். இந்த வேலையை மிக எளிதாக செய்து முடிக்க முடியும். அதை இப்போது காட்டு. சில நாட்களுக்கு பின்னர் ஒரு இயந்திரத்தை விற்ற பிறகு அவர் கொஞ்சம் பணம் சேகரித்தார். அதனால் அவர் ஜானியின் நாளை செலுத்த முடியும் பராமரிப்பு கட்டணம் மற்றும் அவரது ஒரு இடத்தில் பயிற்சியும் தொடங்கியது. ஆசிரியர் அவர்கள் அனைவருக்கும் மூத்தவர்கள் என்று கூறுகிறார். நீங்கள் அனைவரும் அவர்களில் ஒருவரை மட்டுமே தேர்ந்தெடுப்பீர்கள். முன்னேறு காலத்தில் ஒரு நபர் 97 மதிப்பெண்கள் எடுத்திருந்தார். ஏனெனில் அவர் இன்னும் தோல்வியடைந்தார். எல்லாம் பரீட்சை அல்ல. நீங்களும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடம் இருக்க வேண்டும் உங்களுக்குள் இருக்கும் திறமை. இதன் மூலம் நீங்கள் மிகப்பெரிய ஒப்பந்தம் செய்யலாம். கிறிஸ் விஷயத்தை உடைக்க மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் அவனிடமும் இல்லை நல்ல கல்வி அல்லது அவரும் இல்லை இந்த வேலை பற்றி நிறைய தெரியும். மேலும் அவரது பணி நேரத்தில் அவரது குழு தலைவர் அவனை தன் வீட்டு வேலைகளை செய்ய வைக்கிறான். அதன் காரணமாக அவர் குறைந்த நேரம் கிடைக்கும். ஆனால் மேலதிகாரியிடம் புகார் செய்வதற்கு பதிலாக அவர்தானே தீர்வு காண்கிறார். கடின உழைப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஆம், குழு உறுப்பினர்கள் எங்கெல்லாம் தங்கள் வேலையை முடிக்கிறார்கள் 9 மணி நேரத்தில். கிரீஸ் முடிக்கிறார் 6 மணி நேரத்தில் வேலை. அவர் ஒவ்வொரு மணி நேரமும் செய்கிறார். இந்த நேரத்தில் அவர் தண்ணீர் குடிக்கவும் இல்லை அல்லது குடிக்கவும் இல்லை. கழிப்பறைக்குச் செல்லுங்கள். இது நேரத்தை வீணடிக்கும். அதற்கு மேல் அவர் ஜானியை டே கேரில் இருந்து அழைத்து வர வேண்டும். ஆனால் இதையெல்லாம் செய்த பிறகும் அவன் கையில் எதுவும் இல்லை. அதனால்தான் அவர் இறுதியாக தனது சிறந்த வாடிக்கையாளரை அழைக்கிறார். இந்த முறை அவரது சந்திப்பு நிச்சயிக்கப்பட்டது. அடுத்த 2 மணி நேரத்தில் தன் வீட்டிற்கு வரச் சொன்னவன். அதனால் கிரீஸ் ஒரு டாக்ஸிக்கு செல்கிறார். ஆனால் பின்னர் குழு தலைவர் அவரை வெளியே நிறுத்துகிறார். கிறிஸ் அதை எடுத்துக்கொண்டு அவனது காரை கடக்கச் சொன்னான். இந்த வாய்ப்பும் கூட அவரது கைகளில் இருந்து நழுவுகிறது. ஹோட்டலை அடைந்ததும் தி உரிமையாளர் அவரிடம் கட்டணத்தை செலுத்தச் சொன்னார். கிறிஸ் அவரை 2 நாட்கள் காத்திருக்கச் சொன்னார். இதற்கிடையில் அவருடையது என்பது அவருக்கு தெரிய வருகிறது. மிகப்பெரிய வாடிக்கையாளரான விக்டர் கைப்பந்து போட்டியை பார்க்கப் போகிறார். அவர் இதை பயன்படுத்திக் கொள்கிறார். அவரை சந்திக்க அவரது வீட்டிற்கு செல்கிறார். அன்று சரியான நேரத்தில்
வந்ததற்கு மன்னிப்பு கேட்கிறான். கிரீஸின் நேர்மையால் விக்டர் மிகவும் ஈர்க்கப்பட்டார். அவன் அவளை கைப்பந்து பார்க்க அழைக்கிறான். எந்த வைபி ஸ்டாண்டில் இருந்தார். அதற்காக அவர் ஒருபோதும் இருக்க மாட்டார். செலுத்த முடியும். ஆனால் அவரது மகன் ஆம் என்று கூறுகிறார். அதன் பிறகு விக்டர் அவளை தன்னுடன் அழைத்துச் செல்கிறார். அங்கு சென்று நான் உன்னை விரும்புகிறேன் என்று அவளிடம் கூறினான். ஆனால் இது நான் என்று அர்த்தமல்ல, உங்கள் நிறுவனத்தில் பணத்தை முதலீடு செய்வீர்கள். இப்போது இதை கேட்ட கிரீஸ் இந்த ஒப்பந்தம் காரணமாக அவரது இதயம் உடைகிறது. அவரது கைகளில் இல்லை. ஆனால் வீட்டிற்கு வந்த பிறகு அவர் முழுவதையும் செலவிடுகிறார். இரவு தன் தவறுகளை திருத்திக் கொள்ள முயல்கிறான். அடுத்த முறை இப்படி ஏதாவது நடக்கும் என்று. என்ன நடந்தாலும் சில நாட்களுக்குப் பிறகு அவருக்கு வருமான வரி நோட்டீஸ் வந்தது. அதில் என்ன பணம் என்று எழுதப்பட்டுள்ளது. அவருடைய வங்கிக் கணக்கில் இருந்ததையெல்லாம் முடக்கி வைத்தனர். ஏனெனில் அவர் வரி செலுத்தவில்லை. எப்பயாவது கிரீஸ் இதை பற்றி தெரிந்து கொள்கிறார். அவர் கூறுகிறார் அவர்கள் அதை பற்றி அவர் அழைக்கிறார். ஆனால் விளக்க முயற்சிக்கிறார். எந்த பயனும் இல்லை.
பூங்காவில் அமர்ந்திருந்த போது இருந்த பிச்சைக்காரனை பார்க்கிறான். அன்று ஸ்டேஷனில் அவனது இயந்திரத்தை திருடினான். கிறிஸ் உடனே சென்று அதை வாங்கினான். எல்லா இடங்களிலும் விற்க முயற்சிக்கிறது. அவள் செல்கிறது, ஆனால் அவள் அதை கண்டுபிடித்தாள். இயந்திரம் உடைந்து விட்டது. கிறிஸ் அதை சரிசெய்ய கடுமையாக முயற்சிக்கிறது, ஆனால் பலன் இல்லை. அவர் மீண்டும் ஹோட்டலுக்கு திரும்புகிறார். ஆனால் மிகப்பெரியது பிரச்சனை அவருக்கு காத்திருந்தது. அதை அவன் பார்க்கிறான். அதன் காரணமாக அவரது உடைமைகள் தூக்கி எறியப்பட்டுள்ளன. அவர் வாடகை செலுத்தாதது. இப்போது வெளியேற வழியில்லை. யாரோ இருக்கலாம் என்று ஜானி நினைக்கிறார். அவர்களை வீட்டை விட்டு வெளியே எறிந்துவிட்டு அவர் வாயிலுக்குச் செல்கிறார். மற்றும் இங்கே முதல் முறையாக அவரது வாழ்க்கையில் கிரீஸ் அவரை உரத்த குரலில் திட்டுகிறார் என்று நம்பி அவனை அவனது நண்பனின் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறான். ஒருவேளை அவர் அவருக்கு உதவலாம். ஆனால் இருந்தால் உலகம் மிகவும் நன்றாக இருந்தது. அப்போது மக்கள் இதை பற்றி இவ்வளவு மோசமாக பேசியிருக்க மாட்டார்கள். ரயில் நிலையம் செல்கிறார். அங்கே சென்று தன் மகனிடம் ஒரு பொய்க்கதையைச் சொல்கிறார். இப்போது நாம் குகையில் ஒளிந்து கொள்ள வேண்டும், ஏனெனில் அங்கு டைனோசர் தாக்குதல் நடக்கும். ஜானி இன்னும் இளமையாக இருக்கிறார். அதனால்தான் அவர் நினைக்கிறார், அவன் அப்பா சொல்வது உண்மைதான் என்று. குகை உண்மையில் ஒரு பொது கழிப்பறை உள்ளது. அங்கு அவர் தனது மகனுடன் இரவை கழிக்கிறார். கிறிஸ் முதன்முறையாக அழுவதை இங்கே காண்கிறோம். அவனிடம் உள்ளது பார்த்ததில்லை, அல்லது அவரது முழு வாழ்க்கையிலும் மிகவும் உதவியற்றவராக உணர்ந்தார். இன்று அவரிடம் உள்ளது அவர் தனது மகனுடன் வாழ எந்த கூரையும் இல்லை என்பது போல் தெரிகிறது. எங்கிருந்தாலும் பிரச்சனை. முதலில் வரும் பெயர் கிறிஸ். ஒன்று நாள் அவர் எப்படியோ சமாளித்தார். ஆனால் அவர் தினமும் அத்தகைய கழிப்பறையில் வாழ முடியாது. இந்த கதையின் மிக உணர்ச்சிகரமான காட்சி. இப்போது அவர் ஒரு தேவாலயத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். சில ஏழைகளுக்கு தங்குமிடம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அதற்கும் அவர் வேண்டும் நீண்ட வரிசையில் நிற்க. யார் முதலில் வந்தாலும் செய்வார்கள், இடத்தை பெறுங்கள். அந்த நேரத்தில் கிறிஸ் அவர் அதிர்ஷ்டசாலி, அவருக்கு இடம் கிடைத்தது. பின்னர் அவர் இயந்திரத்தை சரி செய்ய முயற்சிக்கிறது. ஆனால் அதன் ஒரு பகுதி சேதமடைந்திருப்பதை அவர் கண்டுபிடித்தார். அதை வாங்க அவனிடம் பணம் இல்லை. அவளிடம் உள்ளது போய்விட்டது. ஏனென்றால் இப்போது அவள் தன் வேலையை சீக்கிரம் முடிக்க வேண்டும். அந்த வரிசையில் சேருங்கள். அவள் வரியை தவறவிட்டால் அவள் வெளியே தூங்க வேண்டும். இந்த அவளுடைய வாழ்க்கையின் மிகவும் கடினமான நேரம். அவள் ஒருபோதும் மறக்க முடியாது. இப்போது அடுத்த நாள் அவள் அவளை பெற்றாள் இருந்த இன்டர்ன்ஷிப் தேர்வு கொடுக்க. அவர் முகத்தில் அதிக மகிழ்ச்சி இல்லை, ஏனெனில் அவருடைய காகிதம் நன்றாக இல்லை. அந்த வரிசையில் கூட இடம் கிடைக்காத நாள். அதனால் அவர் இரயிலில் தூங்கி இரவை கழிக்கிறார். அடுத்த நாள் அவர் மற்றொரு கடினமான முடிவை எடுக்க வேண்டும். அடுத்த நாள் அவர் அவரது இரத்தத்தை விற்று கொஞ்சம் பணம் சேகரித்து பின்னர் அந்த பகுதியை வாங்குகிறார். அந்த இயந்திரத்தை சரி செய்ய முடியும். இந்த காட்சி மிகவும் எளிமையானது, ஆனால் அது என்று நமக்கு கற்பிக்கிறது. இந்த உலகத்தின் பார்வையில் ஏழையாக இருப்பது எந்த ஒரு மனிதனுக்கும் கெட்ட காரியம். களங்கம் அதுதான். எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக இழக்கிறான். காலம் செல்லச் செல்ல அவன் நிறுத்தப்பட்டது மற்றும் அவர் தனது பணப்பையுடன் அப்பாவியாக இருப்பதால் அலுவலகத்தை விட்டு வெளியேறும்போது $5 கேட்டார். ஆனால் கிறிஸ் மிகவும் உள்ளது கொஞ்சம் பணம், ஆனால் அவர் அதை கொடுக்க வேண்டும். இப்போது கிறிஸ் அந்த இயந்திரத்தை சரி செய்தார். அதை அவனுக்கு கொடுக்கிறான். அவனுக்கு கிடைக்கும் பணத்தையும் அந்த இரவை அவன் ஒரு ஹோட்டலில் நிம்மதியாக கழிக்கிறான். இப்போது அடுத்த நாள் அவர் கடந்த சில நாட்களாக அனுபவித்து வரும் வலியால் மகனுடன் கடற்கரைக்கு செல்கிறார். அவரது மகனுக்கும் அவன் என்ன நடக்கிறது என்பதில் பங்கு உண்டு. அவர் என்றால் ஒரு நாள் வெற்றி பெற்றால் பாதி கிரெடிட் அவனது 12 வயது குழந்தைக்கும் வழங்கப்படும் மகன். ஏனெனில் உலகத்தால் உதைக்கப்பட்டவரின் மகன் எப்பொழுதும் அவனை தனக்கு அருகில் வைத்துக் கொண்டான். கிறிஸின் இன்றைய முடிவு, அவர் வரப்போகிறார். அதனால்தான் இன்று புதுச்சட்டை அணிந்துள்ளார். தலைவர் மார்ட்டினாலும் பாராட்டப்பட்டது. பின்னர் அவர் இன்று தனது என்று கூறுகிறார். இந்த கட்டிடத்தில் கடைசி நாள், அதனால்தான்.